நம்மளுடைய காலையிலிருந்து விழா தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது குருநாதர் 2020வது ஆண்டு இதே கருத்தரங்கத்தில் முதல் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. அப்போ அவரது இதே இடம்தான், இதே மேடை தான், இவர் தான் தலைவர். அதே இதில் தான் 2025 இது 25வது கருத்தரங்கத்தில் இதே மண்டபம், இதே தலைவர் தான் வந்திருக்கிறார். ஐயா அவர் எனக்கு அது 2015ஆம் ஆண்டுலேருந்து பழக்கம். 2015ஆம் ஆண்டு முதல் முறையாக Varahi உபதேசம் ஐயா கிட்ட தான் பெற்றுக்கொண்டேன். ஐயாவோட Varahi யை வளர்த்தவர்களில் முக்கியமானவர்களில் ஒரு சிலர்களில் ஐயா மிக முக்கியமானவர். ஏறக்குறைய 30 ஆண்டுகளாக Varahi யை பற்றி இந்த உலகத்திற்கு தெரிவித்துக் கொண்டிருப்பவர் திரு மருதமலை Guruji ஐயா அவர்கள். காலையில் ஏழுமலை ஐயா சொன்னார், ஜோதிடம்னா கீழவள சுப்பிரமணியம், பரிகாரம்னா மருதமலை குருஜின். ஐயா கிட்ட ஜோதிட விஷயமும் நிறையா இருக்குது, தாந்திரிக விஷயம் நிறையா இருக்குது, அதே போல் ஆன்மீக விஷயமும் நிறையா இருக்குது. நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் ஐயா கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஐயா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னா எந்த விதமான பணம் காசு எதுவும் இல்லாமல் கூட உடனடியாக உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார். ஒருவர் இருவர் அல்ல, பல நூறு மாணவர்களை, பல நூறுன்னு சொல்ல விட பல ஆயிரம் மாணவர்களுக்கு தாந்திரிக பரிகாரங்கள் என்ற விஷயத்தை சொல்லித்தந்து அவர்களுடைய வாழ்க்கையில வழிகாட்டியவர் திரு மருதமலை Guruji ஐயா அவர்கள். மருதமலை Guruji ஐயா அப்படின்னு சொல்லிட்டோம்னாவே அவருடைய புத்தகம் ஒன்று 2010 இருந்துச்சு. அந்த புத்தகம் பல பேர் வாழ்க்கை கொடுத்ததுன்னா அதுதான் உண்மை. பல பேர் அந்த புக்கால தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டும் இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஐயாவுடைய புத்தகம் பல பேரை வாழ வச்சிருக்கு. எத்தனையோ பரிகாரங்கள், சின்ன சின்னதாக பரிகாரங்கள் ஐயாட்ட நிறைய கொட்டி கிடக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு 10 நிமிஷம் பேசுறீனாலே 10 parikaram சொல்லுவார். இப்போ இவர் பார்த்து தான் நிறைய பேர் பரிகாரத்துக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. எளிமையான முறையில் மந்திரம், தந்திரம், எந்திரம், moollikai இது எல்லாமே ஐயாவுடையத்திலிருந்து நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க. அப்பேற்பட்ட Guruji நமக்கெல்லாம் குருஜிவாக இருந்து இந்த விழாவை நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் விழாவுக்கு ஐயா தான் குருவாக இருக்கிறாரு. ஐயா அவர்களை ஒரு சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்கய்யா.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நல்லுள்ளங்கள் அனைவருக்குமே இனிய மாலை வணக்கம். காலையிலிருந்து சரவெடி தான். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அனுபவங்கள், ஜோதிட விஷயங்கள் அற்புதமாக ஒரு சிறப்பான முறையில் ஒவ்வொருத்தரும் பேசினார்கள். ஏன்னா இந்த அனுபவம் தான் ஜோதிடம் என்பது. அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடியது அனுபவம் தான் ஜோதிடம் என்பது. அப்போ அதை வச்சுட்டு நம்ம எது வேணாலும் பண்ணலாம். உதாரணம் செவ்வாய் சனி பார்க்கும். உதாரணம் வந்து எங்கே இருந்தாலும் செவ்வாய் சனி பார்க்கும். சனியை 4ஆம் பார்வையை பார்த்துனா சனி 10ஆம் பார்வையாக சனியை பார்க்கும். செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக சனியை பார்த்ததுன்னா சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கும். இது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு சளி சம்பந்தமான தொல்லை விடவே விடாது, சாகு வரைக்கும் விடாது. பிறந்ததுலேருந்து யாருக்கு வேணாலும் பாருங்கள், அந்த விஷயம் இருக்கும். இது சின்ன விஷயம்தான். இதே மாதிரி இவங்க வந்து இந்த சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இது மாதிரி தொழில்துறையில் தான் சிறப்பாக போகுங்கிறது ஒரு விஷயம். இது அனுபவ விஷயம். இது எல்லாம் ஏறக்குறைய எல்லாத்துக்குமே பொருந்தி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பொதுவாக வந்து மேசராசி அப்படின்னு யார் இருந்தாலும் அசுவினி நட்சத்திரம் இருந்தாலும் அவங்களுக்கு சளி சம்பந்தமான தொல்லைகள் இருக்கும். எந்தெந்த வீடு இருந்தாலும் சளி சம்பந்தமான தொல்லைகள் இருக்குங்கிறது அடிப்படை விஷயம். இது போல் நிறைய எண்ணற்ற விஷயங்கள் வந்து இப்போ இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. அதே மாதிரி கோவில்பட்டியில் இருக்கிற ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் தங்கபாண்டி ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு ஏறக்குறைய குருபார்வைன்னு சொன்னார். இதுதான் அடிப்படை விஷயம். ஜோசியம் பார்க்கறது ஒரு ரகசியம் என்னன்னா, எந்த வீட்டையும் பொய்யா சொல்லக்கூடாது. இப்போ நமக்கு வந்து வாக்குங்கிறது என்ன, ரெண்டாம் இடம் இல்லையா? அப்போ ரெண்டாம் இடம் என்னன்னா, நீங்கள் நல்லதை சொன்னால் மட்டுமே உங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டதை சொன்னால் கெட்டது மட்டுமே நடக்கும். ஸோ வந்து என்னன்னா, நல்லதை மட்டுமே சொல்லி பழகணும். ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஊர் சொல்லக்கூடாது, தஞ்சாவூர்லேருந்து சமயத்தில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால், 2-3 மாதம் இருக்கும், ஒரு பெரியவர், 73 வயசான பெரியவர், ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி நாட்கள் குறிக்கப்பட்டது. அப்புறம் மறுபடியும் வந்து எனக்கு அந்த வீட்டுக்காரம்மா பதறாங்க, எங்க 5 நாள் தான் போயிடுவார் அப்படி. என்னாச்சுன்னு, சொத்து பத்து இல்லை, வீடு இல்லை, ஒன்றும் இல்லை, அவர் போயிட்டார், எனக்கு உனக்கு வாழ்க்கை இல்லை அப்படி. அவ்வளோதானே, அவர் பொழைச்சிக்குவார் அப்படி. எங்கள் லைனு கூடிய கொடுத்தேன். அந்த ஆள் பேரை சொல்லி தான் சொன்னேன், நடராஜன் பேர். யோ நடராஜா என்னையா அப்படின்னு. நான் போயிடுவேன் 5 நாள் மயரை பிடிங்கன்னு ஒன்று ஆயில் ஒன்று 20 வருஷம் இருக்குது, நீ எங்கே யார் சொல்ல சொன்னது? டாக்டர். டாக்டர் நான் ஆண்டவனா? நீ வணங்கக்கூடிய தெய்வம் இருக்குது, இத்தனை வருஷம் கோயிலுக்கு பூஜை, விநாயகர் பூஜை பண்ணிட்டு இருக்கா, அதோட தெய்வ சக்தி சாநித்தியமெல்லாம் இருக்குது, இன்னும் 20 வருஷம் உயிரோடு இருப்பேன். அப்படிங்களா? ஆமாம். நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? சாப்பிட்ட வாந்தி இவ்வளோ தானே, எந்திரிச்சு உட்காரு, புடனை பிடிச்சி அப்பவே பண்ண சொல்கிறேன். எந்திரிச்சு உட்கார சொன்னேன், அப்புறம் தண்ணி கொடுக்க சொன்னேன், ஜூஸ் வேணா கொடுன்னு சொன்னேன், கொடுத்த இப்போ வாந்தி வருதானே வரலினா, சரி ஒரு 5 நிமிஷம் உட்காந்துரு. இப்படி என்ன பண்ணா தினசரி 2 நாள் கூப்பிட்டு ஒரு விரட்டு விரட்டுறதா இருந்தால, யோ என்ன மயற்படி படுத்துருக்கு, எந்திரிச்சு உட்காரு மேலே, சும்மா நடிப்பு நடிக்கிறியா, உனக்கு வியாதி கிடையாது, நீ மனசுல சொல்லி உனக்கு செத்து போயிருன்னு சொன்னதனோட விலை. அப்போ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டால், இந்த 2 மாசத்துக்குள்ள அவர் ஜோசி பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. எந்திரிச்சு உட்காந்து நடமாடி சாப்பிட ஆரம்பிச்சு, இதெல்லாம் வந்து எப்படின்னா ஜோதிடனுடைய வார்த்தைகள். இப்போ அந்த வார்த்தை எப்படி இருக்கணும் அப்படின்னா அவனை பூஸ்ட் பண்ணுற மாதிரி வார்த்தைகள் சொல்லணும். எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு வீட்டுக்கு 2 பலன் இருக்குது. இப்போ 8ஆம் இடம் மோசங்கிறோம், 8ஆம் இடம் பணவரத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம் தான். இதை நம்ம யாருமே சிந்திக்கிறது கிடையாது. 8ஆம் இடம் பணவரம், 12ஆம் இடம் தான் பயங்கரமான பயன்படுத்தாத பணம் பூரா 12ஆம் இடம் தான். பொக்கிஷமாக புதைச்சி வச்சுக்கிற பணம் பூரா 12ஆம் இடம் தான். 12 ஆகாது 12 ஆகாதுன்னா உனக்காகாது, அவ்வளோதான். அப்போ ஆகாதுன்னு சொல்லும்போது அவனுக்கு அது கிடைக்காது. அது 12ஆம் இடம் புதையல். பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து 2ஆம் இடத்தில் நிற்க தங்கநல் வீடு கட்டி சகல பாக்கியம் சேர்ப்பான்னு சொல்லுது. 12 கூட 2ல இருந்தானா வீடு வாசலாலும் கட்டுவான்னு சொல்லுது. 12ங்கிறது புதையல். அப்போ பொக்கிஷம், பணம், சேமிப்பு உள்ள லாக் பண்ற விஷயம் இது எத்தனை பேரும் தெரியும். அப்போ இதுக்கெல்லாம் என்னன்னா மூல நூல்கள் நிறைய படிக்கணும். உடனே வந்து 12 கோடி திசைனானுக்கு நீ நீடா போயிடுவே, ஜெயிலில் போயிடுவே, நீ மாட்டிக்குவே, இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் கிடையாது. நீங்கள் என்ன வாக்குங்கிற போது நீங்கள் தான் குரு. அப்போ குரு வந்து முன்னால் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக சொல்லி பாருங்க, உங்களை சுற்றி பயங்கரமான வைப்ரேஷன் இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சுந்தரம்னு ஒரு ஜோசியர், அவர் என்ன பண்ணுவார், ரோட்டில் நின்று நடமாட்டிட்டு வந்தாலும் கண்டாவே யாரும் ரோட்டில் நடமாட்ட மாட்டாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது அவர் வந்து எப்போ எங்கேப்பா போகிறேன், மாடு வாங்க போகிறேன், நீ பணத்தை கொண்டு போய் உனக்கு அடுத்த வாரம் உனக்கு செலவு இருக்குது, என்ன செலவு, நீ போடா. மறுபடியும் அவன் திருப்பி கேட்குறேன் என்ன பிரச்சனைன்னு சொல்லும்போது திருப்பி கேட்குறான். திருப்பி போது இல்லை உங்கள் அம்மாடு போயிடும் அப்படிங்கிறான். அதே மாதிரி 8வது நாள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எம்மாசத்து. இதெல்லாம் வாக்கு பலிதம் அல்ல. எப்போ அவன் எவ்வளோ ஊண்டிங் இருக்கும், அவனோட வாக்குங்கிறது எப்படி இருக்கும், அப்போ அந்த கருவாக்கு மாற. அப்போ ஒரு எதனால என்ன பெரும்பான்மை என்னன்னா தோஷங்கள் சொல்றது. ஐயா கொஞ்சம் பேசாதீங்க ஐயா, ஒரு 5 நிமிஷத்தில் நான் விட்டு போட்டு ஓடிடுறேன், மணிக்கணக்கில் பேசுங்க சரியா? எவ்வளோ நிமிஷம்? Only 5 minutes. ஏன்னா எப்படின்னா நீங்கள் பேசுகிறது எனக்கு அது வந்து நான் என்ன பேச வரேன்னு எனக்கு பேச தெரியல சரியா? அப்போது அதனால் என்னன்னா நம்மளை பொறுத்தளவு எதுவுமே தோஷம் தோஷம் தோஷம், கெட்டு போயிடுவான், ஜெயிக்க மாட்டான், தோற்று போயிடுவான், குழந்தை இல்லை. ஒரு விஷயம், ஒரு பொண்ணுக்கு வந்து 42 வயசு 45 வயசு இருக்கும், குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. 10 அந்த அம்மாளுக்கு குழந்தை பிறக்கான்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், வந்து பார்த்துட்டு நீ எந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணல, அம்மா உனக்கு குழந்தை இருக்குமா, யாரும்மா சொன்னது, குழந்தை இருக்குமா கிடைக்குமா அப்படின்னு. நிஜமாங்களாண்ணே கண்டிப்பாக உனக்கு வந்து குழந்தை இருக்குது, இப்போ குழந்தை கன்சீவ் ஆகும்னு. எங்கள் டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. உனக்கு குழந்தை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு மேஜிக் வேலை மாதிரி அவங்களுக்கு ஒரு மனசு வேலை பண்ண மாதிரி ஆறுதல் சொல்லி விட்டுட்டு பண்ண சொன்னேன். ஏறக்குறைய என்ன பண்ணாங்க, ஒரு 3வது மாதம் வந்து அவங்களுக்கு கன்சீவ் ஆகிடுது. நம்ம நாளெல்லாம் Varahi தான், Varahi யோட பெருமை அதெல்லாமே. 3வது கன்சீவ் பண்ணிட்டு யாருக்கு சொல்லுவாங்க கன்சீவ் ஆனது, யாருக்கு சொல்லுவாங்க தன்னோட தகவலை? தன்னுடைய கணவனுக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க, Guruji எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, ரொம்ப ஹாப்பி அப்படின்னாங்க. அப்போது இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்முடைய வாக்கு குரு, நாம தான் குரு. இப்போ எல்லாம் நினச்சிக்கோ, குருவை மட்டும் நினைக்க குரு அல்ல. இப்போ எல்லாமே என்ன பண்ணுங்க, நவகிரகத்தில் வியாழனைத்தான் குருன்னு நினச்சிட்டுங்க, கிடையாது. தட்சிணாமூர்த்தி தான் குருவுடைய. நம்ம அந்த 9 கிரகங்களும் வந்து குருவாக தான் செயல்படும். மேஷ லக்கணம்னா அதுக்கு 9 கூடையவன் குருவை வேலை செய்வான். ரிஷப லக்கணத்துக்கு சனி குருவை வேலை செய்வான். மிதுன லக்கணத்துக்கு சனி குருவை. அப்போ மிதுன லக்கணம்னா அந்த சனியோட அம்சம் பெற்றவர்கள், சனியோட அமைப்பில் இருக்கிறவங்க தான். நம்ம வேணாலும் ஜாதி மதம் வேணாலும் வச்சுக்கலாம், அவங்க தான் குரு அமைப்பாங்க. அந்த சனியோட அம்சம் இருக்கிறத வழிபட்டால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வந்து ஒவ்வொன்றுக்கும் குருங்கிறது அந்த 12 வீட்டுக்கும் 12க்கும் குரு மாறி வருவாங்க. நாம என்ன நினச்சிக்கோ, இந்த குரு இந்த குருன்னு நினச்சேன், குரு கிடையாது. அப்போ ஒவ்வொருத்தரும் நீங்களே குருமார் தான். அப்போ குருமாராக இருக்கிற போது நம்ம வந்து அதை வந்து தோஷமாக சொல்கிறதில்ல. பெரும்பான்மை என்ன, முடக்கல் மாட்டிடுது, முட்டுச்சந்தையில் மாட்டிடுது, இவனை எந்திரிக்கவே மாட்டேன், வீணாக போயிடுவேன், வெட்டியே போயிடுவேன், முடிஞ்சு போயிடுவேன், வீட்லேயே உட்காந்துக்கோ, இதெல்லாம் ஜோதிடமாக எனக்கு தெரியல. எனக்கு என்னை பொறுத்தளவு இதெல்லாமே வந்து அவன் பயப்படுத்தி அவன் என்ன பண்ணுறான், ஓடுறவனையும் கூட அட ஓட்டப்பந்தயத்துலையும் ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறதையும் கூட நீ ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்க மாட்ட, முடிஞ்சு போயிடுவே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வந்து இதெல்லாமே நம்மளை பொறுத்தவரை என்னென்னா, ஒரு 25வது ஒரு கருத்தரங்கம். இது வந்து ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு சொல்கிறத விட இந்த Varahi Peedam அப்படிங்கிறது யோக வராகின்னு பேர் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த Varahi Peedam அப்படிங்கிறது ஒரு இந்திய அளவில் உலக அளவில் வந்து மிக பிரசித்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜோதிடத்தையும் இணைச்சு தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஜோதிடத்தை இணைச்சு தான் வந்துட்டு இருக்குது. விரைவில் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து வராகிக்குன்னு ஒரு பீடமானது வந்து ஏறக்குறைய ஒரு Salem மாநகரில் ஏதாவது ஒரு இடங்கள்ல அமைக்கப்பட்டு அந்த உலகத்தில் உள்ள எல்லா அனைவருக்குமே, ஒருத்தருக்கு மட்டுமல்ல உலகத்தில் உள்ள அனைவருமே வந்து சுகம் பெற வேண்டி, நலம் பெற வேண்டி, தங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர வேண்டிய ஒரு அற்புதமான அமைப்பில் வந்து வாழ்க்கையை வழிநடத்துவதற்கு தகுந்த மாதிரி ஒரு அன்னை Varahi அன்னை வந்து எழுந்தருள உள்ளார். அது விரைவில் வந்து எப்படின்னா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போதுக்கு அதுக்கு வந்து தலைமை பொறுப்பாளராக தலைமை ஆசானாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா பிரம்மஸ்ரீ யோகநாத் Guruji அவர்கள் வந்து காலம் வந்து அவருக்கு நிச்சயம் வந்து அழகான ஒரு பதில். எப்படின்னா நீ சொல் நடக்கும், இதுதான் விஷயம். இதை தெரிஞ்சு பழகணும். எப்பவுமே வந்து பாசிட்டிவாக சொல்லி பழகணும். ஒரு பையன் ரவுடின்னு வச்சுங்களேன், நீங்கள் ரவுடின்னு சொல்லாம அதே ஐயோ good boy, he's a good boy, அவன் குறும்பு மாட்டான் அவ்வளோதான், பின்னால் பக்காவாக இருப்பான்னு சொல்லி பாருங்க, பையன் இருப்பான். எல்லாத்தையுமே அப்படித்தான். நம்ம முட்டாள்னு சொல்கிறது, ரவுடின்னு சொல்கிறது, கெட்டவன் அது அப்படியே அந்த பதிவுக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மூளை 2 மூளை இருக்குது, வலது மூளை இடது மூளை 2 மூளை இருக்குது. இடது மூளை என்ன பண்ணணும்னா நம்ம சொல்கிறது வாங்கி அப்படியே துப்பிடும். ஆனால் வலது மூளை என்னென்னா பிக்சரைஸ் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கும். அப்போ என்னென்னா அதுக்கான தியேட்டரில் பதிவாயிரும், ரோட்டில் போகிற பதிவாயிரும், இதெல்லாமே நிறைய மண்டையில் போய் மண்டை பிச்சுக்கும்.
அதனால தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கான சூழ்நிலை பெரும்பான்மை யாருக்குமே இல்லை. அப்போ பணம் ஜோசியம் கஷ்டப்படுறான்னு சொல்கிறது சாபம் கொடுக்குற காரணம் எல்லாத்துக்கும் கர்மாவையும் வாங்கி ஒன்று தான் நான் பார்த்துக்கிறேம்மா, ஒன்றும் கவலைப்படாது போ, பார்த்துக்கிறேன் போ, இதெல்லாம் சொல்கிறதுன்னு நீ ஆண்டவனா? நீ கிடையாது. நீயும் உன் உடம்புல இருக்கிற ஆண்டவன் சொல்கிறானுடைய அதோட வார்த்தைகளை தெய்வத்தை நம்பு, Varahi கும்பிட்டு போ, உனக்கு நடந்துருப்போம், Varahi கும்பிட்டுப்போம் நடந்துருப்போம். இப்படி சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து யாரையுமே ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இதுக்கு தான் பயிற்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் அப்படிங்கிற பயிற்சி, ஆழ்வா தியானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய முறைகளை தியான முறைகளை கடியான முறையில் செய்ய வேண்டும். இதில் சாதிச்சவங்க அப்படியே ஓரத்தில் உட்காந்துருக்காரு. செல்வமணி எல்லாம் மிகப்பெரிய கடல் அளவு நிறைந்தவர். இந்த தியானம், ஆன்மீகம், ஞானத்திலெல்லாம் மிகப்பெரிய அளவு மூல முடுக்கில் உட்காந்துருக்காரு. வேலை நான் ஒன்றுமே தெரியாதுங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சாகரங்கள் உள்ள இடம் இது. இதில் எத்தனை பேர் அது மாதிரி இருக்குன்னு தெரியல. அதனால விதியை மாற்றக்கூடிய அந்த கர்மா போகிறதுக்கு என்ன அப்படின்னா, டெய்லி பதிவாகிற ரோட்டில் போகிறோம், ஆக்சிடென்ட் ஆகுது, அடி, இதெல்லாம் பதிவு போகிறதுக்கு தியானம் முக்கியம், மூச்சு பயிற்சி முக்கியம். அப்போ ஜோதிடன் வந்து கர்மா கர்மா கத்திரிக்காய்ன்னு முழங்குறதெல்லாம் விட்டு போட்டு, உனக்கு 8ல் இருக்குது சனி கேது கல்யாணம் நடக்காது, சுக்கரங்க, அப்போ கல்யாணமாக அவன் மயரவோ விடுவான். யாரு கல்யாணமாக இருக்க சொல்லுங்களா? முயற்சி இப்படி சொல்லி ஜோசியம் சொல்லி போட்டு நின்று போயிடுது. அவ்வளோ. ஜோசியம் உனக்கு நடக்காதரா, கல்யாணமே ஆகாதரா, குழந்தையே பிறக்காதரா, இதெல்லாம் சொல்லும்போது என்னென்னா 4 ஜோசியம் சொல்லும்போது நம்ம விதியை மட்டும் வச்சுக்கிறோம். ஆனால் எத்தனை விஷயங்கள் இருக்கு. ஒரு சக்கரங்களை சட்பலம் இருக்கு. ஒரு கிரகங்களில் ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்கிற போது உத்தராயணம், தட்சிணாயனம். உத்தராயணத்தில் வந்து சுபர்கள் வலுவார்ப்பார்கள், தட்சிணாயனத்தில் வந்து பாவர்கள் வலுவார்ப்பார்கள், வளபுரையில் சுபர்கள் வலுவார்ப்பார்கள், தேய்பிரையில் பாவர்கள் வலுவார்ப்பார்கள். இப்படி நிறைய விதிகள், எண்ணற்ற விதிகள் சட்பல கணக்கில் வருது. அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் பட்டான்னு எடுத்து பொட்டி காமிச்சது 3 நிமிஷம், 2 நிமிஷம் உனக்கு இதுதான் மாறுதுன்னு சொல்லி யாரையும் குறை சொல்றதில்ல. நம்ம குறை சொல்லாமல் ஒரு ஜோதிடம் வந்து இப்போ இந்த எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குதோ, இதில் இருக்கிறவங்க எல்லாமே மணி முத்துக்கள், ஜோதிட முத்துக்கள் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா என்னுடைய அன்பு சிஷ்யன் யோகநாத் Guruji வந்து உங்களை எல்லாம் நல்ல முறையில் தான் உருவாக்கி இருப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பூராமே தெளிவான பதில், திடமாக நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வந்து பாசிட்டிவ் திங்ஸ். ஸோ வந்து என்னென்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு உலகளவில் புகழ் வர மாதிரி ஒரு Varahi அன்னைக்காக ஒரு Peedam அமைத்து அற்புதமான சேவை செய்து பண தனநலம், அதாவது பணம் அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் மற்றவர்கள் நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்துக்காக ஒரு கோயில் ஒன்று ஸ்தாபிதம் பண்ணி பண்ண போகிறாரு. ஏன்னா வந்து இன்னைக்கு காலையிலேருந்து ஒவ்வொரு விஷயம் மனசை சந்தோஷப்படுத்துகிற நிகழ்ச்சி. காலையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, நாட்டியம் நடந்தது, வரிசை வரிசையாக வரிசை வரிசையாக சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. அப்புறம் அப்படியே பொட்டு அசையாமல் உட்காந்துருக்கீங்க. மிகப்பெரிய பிரபலமான விஷயம். ஒருத்தரை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து உட்கார வச்சு, இதே நிறைய இடத்துல சான்றிதழ் குழப்புறது குழப்பிடுவாங்க, குழப்பு குழப்புன்னு குழப்பிடுவாங்க. லைனில் கொண்டு வந்து நிற்க வச்சு சர்டிஃபிகேட் தருவாங்க, சர்டிஃபிகேட் தானே, சீல்டு இருக்காது, சீல்டு தானே ஒன்றும் இருக்காது, எல்லாம் தனித்தனியாக பொறிக்க வச்சு இது திட்டமிடுதல் யார் செய்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய அன்பு சிஷ்யன் வந்து எல்லா விதமான நன்கு அவர் எதுக்காக கால் வைக்கிறாரோ அத்தனைக்கும் வந்து நான் வணங்கக்கூடிய Varahi அன்னை பரிபூர்ணமாக துணை இருந்து அவன் ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிற மாற்று கருத்தில் கூறி அவரையும் அவர் குடும்பத்தினையும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். உங்களையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா. ஐயா அவர்களுக்கு அவருக்கு என்ன விருது கொடுத்தாலும் ஈடு இணையாகாது. அந்த அளவுக்கு அத்துணை விஷயங்களையும் தன்னுள்ளே வைத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு ஆன்மீக வள்ளல் என்ற விருது தந்து சிறப்பு செய்யப்படுகிறது. அனைவரும் உற்சாகமாக கைதட்டி அவருக்கான மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.